Hello guys, நான் தான் உங்கள் குணசீலா கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறது தான் பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு யூடியூப் சேனலோட பேசிக் பார்த்துருப்போம். யூடியூப் சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்துருப்போம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோவில் வந்து யூடியூப்பில் எப்படி வீடியோ போகிறதான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ காய்ஸ், வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஸோ கைஸ், வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக்கு கொடுத்துட்டு பாருங்கள். அப்படியே பெல் ஐக்கான ஆல் கொடுத்து பாருங்கள். ஸோ கைஸ், யூடியூப்பில் வந்து இப்போ லாங் வீடியோ போகிறதான் இப்போ நம்ம சொல்லித்தர போகிறோம். யூடியூப்பில் லாங் வீடியோ போட்டு எப்படி ரீச் ஆகும் நீங்கள் யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ஸோ கைஸ், யோசிச்சிருக்கீங்களா? ஸோ கைஸ், இப்போ நம்ம லாங் வீடியோ எப்படி போகிறதான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். நம்ம லாங் வீடியோ யூடியூப்பில் லாங் வீடியோ எப்படி போட போகிறோம் தான் இப்போ சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஓகே கைஸ், நாம் வந்து பார்த்திங்கன்னா சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 3 மந்த் ஆகுது. அதனால் இன்னும் எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கல. சீக்கிரமாகவே 1K subscribe reach பண்ணோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நிறையா நிறையா வீடியோ வந்து நம்ம போடுவோம். நிறையா இந்த சேனலில் வந்து வீடியோ போடுவோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து லாங் வீடியோ தான் இப்போ நம்ம போட. ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் லாங் வீடியோ எப்படி போகிறதான் சொல்லித்தர போகிறோம். ஸோ கைஸ், நம்ம பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே 1 lakh subscriber, அதாவது 1K அடித்து 1 lakh subscriber reach பண்ணோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க.
Free Fire India is set in a virtual world and it's not based on the real world.
நம்ம voice வந்து கொஞ்சம் நல்லா இருக்கா கீழே comment பண்ணுங்கள். comment பண்ணுங்கள் Guys, முடிஞ்ச அளவுக்கு Comment பண்ணுங்கள்.
Don't worry.
நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம யூடியூப் சேனல் பற்றி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து கண்டென்ட்லாம் நிறையா போடுவோம். நிறையா கேம் டிப்ஸ் அண்ட் டிப்ஸு நிறையா வீடியோ வந்து போடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம free fire tips and tips போடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா Free ஃபயர்ன்ற கேம் வந்து கிடையாது.
Sorry.
இப்போ இருக்கிற கேம் வந்து ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா Garena free fire max. Free fire வந்து கிடையாதான், அது எல்லாமே அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. நம்ம ஃப்ரீ ஃபயர் வந்து இப்போ பேன் ஆகிடுச்சு. பேன் ஆகி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம ஃப்ரீ ஃபயரே கிடையாது. ஓகேங்களா? சூப்பர். அப்புறம் பார்த்தீங்கன்னா free fire. So guys, free fire ban ஆகி எவ்வளோ நாள் ஆகுது? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா வராது. ஓகேங்களா? இனிமேல் வராது, நீங்கள் யாரும் எதிர்பார்க்காதீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேம் வந்து இப்போ நாசமாக போயிட்டுருக்கு. ஃப்ரீ ஃபயர் மேக்ஸு தான் இப்போ இருக்குது. ஓல்டு ஐடிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ வந்து தூக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா பேன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கண்டென்ட் உள்ளார போயிடலாம். நேராக யூடியூப் உள்ளார வந்து கிளிக் பண்ணி போய்க்கோங்க. போயிட்ட உடனே உங்களோட சேனல் இந்தமாரி தான் இப்போ ஓப்பன் ஆகும். இந்தமாரி மெயின் பேஜ் வரும். உங்களோட சேனல் வந்து இப்படி ஓப்பன் ஆகும்.
ஸோ கைஸ், கீயை வந்து பார்த்தீங்கன்னா அது கிளிக் பண்ண உடனே கீழே ஒரு குறி காட்டுது பாருங்கள். அது கிளிக் பண்ண உடனே மேலே இந்தமாரி உங்கள் சேனல் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ கைஸ், இப்போ வந்து இந்தமாரி ஓப்பன் ஆயிடுச்சா? இப்போ வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டான முறையில் இப்போ நம்ம எப்படி வீடியோ போகிறது தான் இப்போ சொல்லித்தர போகிறோம். இப்போ ஹோமு, வீடியோஸு, ஷார்ட்ஸு, போஸ்ட்டு, இப்போ எல்லாமே இது நாலும் இருக்குது. நம்ம வந்து இப்போ ஹோம் பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின், ஓகேங்களா? ஹோம்னா இந்த பேஜ் தான். இப்போ ஷார்ட், இப்போ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எப்படி போகணுன்னு தான் இப்போ சொல்ல போகிறோம். வீடியோ வந்து இப்போ எப்படி போடுறது, யூடியூப்பில் வீடியோ வந்து எப்படி போடுறது அப்படி தான் சொல்லி தர போகிறோம், ஓகேங்களா? ஓகே கைஸ், இது வந்து ஷார்ட்ஸுன்னா உங்களுக்கே தெரியும், நவுத்தி நவுத்தி பார்க்குறது. அது வந்து பார்த்தீங்கன்னா லைக் போட்டு விடுங்க ஷார்ட்ஸ் மூலயமா. ஸோ கைஸ், கீயை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இரு குறி இருக்குது பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா காய்ஸ், கீயை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் குறி இருக்குது பாருங்கள். அது வந்து நீங்கள் யூடியூப்பில் போய் வீடியோ கிளிக் பண்ணி அந்த ஒரு ப்ளஸ் ஐக்கானல் அது கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இப்போ மெயின் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? அந்த ப்ளஸ் கானல் வந்து கிளிக் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணணுன்னா அந்த ஒரு ப்ளஸ் ஐக்கானல் வந்து கிளிக் பண்ணிட்ட உடனே இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இப்போ இந்த வீடியோ இந்த ப்ளஸ் ஐக்கானல் கிளிக் பண்ணிட்ட உடனே கீயை வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வீடியோஸ்லாம் இருக்கும். அது கிளிக் பண்ணி அந்த இந்த நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டோடனே இது வந்து லாங் வீடியோ, ஓகேங்களா? நான் சொல்கிறது வந்து லாங் வீடியோ. இது கிளிக் பண்ணிட்டோடனே ஸோ கைஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டைட்டில் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைட்டில் கொடுக்குற மாரி இருக்கும். கேமிங் வீடியோனா கேமிங் பற்றி டைட்டில் கொடுக்கணும். மற்ற வீடியோனா இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிரிக்கெட் வீடியோ போட்டிருக்கேன். கிரிக்கெட் கேம் அப்படின்னு நான் ஒரு இப்போ cricket game winning the match அப்படின்னு நான் வந்து இப்போ டைட்டில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாரி டைட்டில் வந்து அங்கே கொடுக்கணும். நீங்கள் ஃப்ரீ ஃபயரு கண்டென்ட் போகிறீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பற்றி போட்டணும். ஸோ கைஸ், கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட்டு சம்மந்தமாக நீங்கள் வந்து அது எழுதணும். எவ்வளோ தூரம் வேணால் எழுதணும். எழுதும்போது வந்து ஹேஷ்டாக் யூஸ் பண்ணிக்கோங்க. ஹேஷ்டாக் வந்து நல்லது. இந்தமாரி ஹேஷ்டாக் இருக்குது பாருங்கள். அது வச்சு அதுக்கு ஏற்ற மாரி நிறையா போட்டுக்கோங்க. ஹேஷ்டாக் யூஸ் பண்ணி இந்தமாரி இந்த கேமில் இருக்குது, இந்தமாரி நீங்கள் அப்படி சொல்லணும், ஓகேங்களா? அது எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்கு தான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ன்றது. டிஸ்கிரிப்ஷன் வந்து இதான் பார்த்தீங்கன்னா இது பற்றி அந்த கண்டென்ட்டை பற்றி எழுதணும், ஓகேங்களா? லாங் வீடியோ பொறுத்தவரையிலையும் அந்த கண்டென்ட்டை பற்றி எழுதணும், அதுதான் டிஸ்கிரிப்ஷன், ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு மேலே ஒரு சைடில் ஒரு கிளிக் இருக்குது பாருங்கள், அது வந்து நீங்கள் கொடுத்துக்கணும். நான் வந்து இப்போ எழுதிட்டுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ வந்து அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம மொபைல் எடிட்டிங்கு பண்ணுறோம், அதனால் சரியாக வந்து வீடியோ வந்து கொண்டு போக முடியல. ஓகே கைஸ், அது கிளிக் பண்ண உடனே மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தமாரி பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த கீயை வந்து மூணாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது கிளிக் பண்ணி பப்ளிக் ப்ரைவேட்டு 3 ஆப்ஷன் இருக்கும். பப்ளிக் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்கள் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. பப்ளிக்கில் உங்களோட வீடியோ வந்து போகும். அதுதான் இப்போ மெயினு. கீ வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக் நேமு. நாலாவதாக பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் இருக்கா, அது உங்கள் டிஸ்ட்ரிக் நேம் எழுதிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சின்னு எழுதிக்கிறேன். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே இப்போ நீங்கள் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா, வீடியோ வந்து உங்களுக்கு பக்காவாக இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாமே கரெக்டாக எல்லாமே ஆகிடுச்சு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குதுல்ல, அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது கிளிக் பண்ணிட்டோடனே இப்போ என்ன பார்க்கும், இப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இப்போ கீ வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் டு வீடியோ அப்படின்னு இருக்கும். அப்லோட் வீடியோ ஓகேங்களா, அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கிளிக் பண்ண வீடியோ வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. அது நீங்கள் எப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து இப்போ அப்லோட் ஆகிட்டுருக்கு. நீங்கள் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க. இப்போ அந்த ஒரு குறி காட்டுது பாருங்கள், அந்த ஒரு குறி வந்து தொட்டால் நீங்கள் அப்லோட் பண்ண வீடியோ வந்து இருக்கும், நீங்கள் போட்ட வீடியோ வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது கிளிக் பண்ணிட்டோடனே உங்களுக்கு இந்தமாரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இருங்கப்பா காட்டுறேன் பாருங்கள். இந்தமாரி கரெக்டாக வந்து உங்களுக்கு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இப்போ லோடிங் ஆகிட்டு இருக்கும், நீங்கள் அப்லோட் ஆகிட்டுருக்கு. நீங்கள் போட்ட வீடியோ வந்து கரெக்டாக யூடியூப்பில் போட்டிருந்தா இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டுருக்கு. இருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா 100 டிகிரி ஃபுல்லாக ஏறணும். அப்போ ஃபுல்லாக ஏறிச்சுன்னா அப்லோட் ஆகிட்டுருக்கு. இருங்க, இப்போ அப்லோட் ஆகிட்டுருக்கு பாருங்கள், நீங்களே பாருங்கள். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நெட் இருக்கிறதால ஃபாஸ்ட்டாக போகுது எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் டவர் கிடைக்கலனா கொஞ்சம் பொறுமையாகவே போகும் வீடியோ. அப்படி தான் பார்த்தீங்க, இது பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே
I need equipment. Sorry.
Video வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிட்டுருக்கு. இருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்லோட் ஆகிட்டுருக்கு. லாங் வீடியோ வந்து இப்போ லாங் வீடியோ வந்து கரெக்டாக போட்டுட்டோம். நம்ம என்னென்ன ஸ்டெப் பண்ணியிருந்தோம் நீங்களே கரெக்டாக பார்த்துருப்பீங்க. எல்லாமே தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரியலன்னா இன்னொரு வாட்டி கூட பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, இன்னொரு வாட்டி கூட நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி நீங்களே பார்த்துக்கோங்க.
வீடியோ எப்படி வந்து போகிறதுன்னு. ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து தள்ளி விட்ருங்க. ஓகேங்களா? இப்போ யூடியூப் வந்து தள்ளி விட்ருங்க. எல்லாத்தையுமே தள்ளி விட்டு மறுபடியும் உங்கள் சேனலில் போய் பார்க்கணும். இப்போ கீயை வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்குது பாருங்கள். கீயை வந்து அது நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, உங்களோட சேனல் லோகோ இருக்குது பாருங்கள். அது கிளிக் பண்ணிட்டோடனே இப்போ மறுபடியும் இப்போ உங்களோட வீடியோ வந்து கரெக்டாக கேலரியில் வந்து சேவ் ஆகியிருக்கும். கேலரியில் யூடியூப்பில் வந்து கரெக்டாக உங்கள் வீடியோ வந்து கரெக்டாக வந்திருக்கும். 100 டிகிரி எனக்கு வந்து ஃபுல்லாக ஏறிடுச்சு. ஓகேங்களா? எனக்கு வந்து வீடியோ வந்து கரெக்டாக வந்து போயிடுச்சு. இப்போ வந்து நான் அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? ஓகே கைஸ், கிளிக் பண்ணோடனே இப்போ வீடியோ வந்து கரெக்டாக போட்டோம். அவ்வளோதான்.